ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ செட்டிநாடு சிக்கன் எப்படி செய்கிறோங்கிறதான் வீடியோ நான் போட போகிறேன். இதில் கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் மிளகு, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு 4-5 கிராம்பு எடுத்து போட்டுக்கோங்க. அப்புறம் 2-3 பட்டை எடுத்து போட்டுக்கோங்க. இது கூட வந்து கொஞ்சோண்டு மல்லி போடணும். முழு மல்லி இருக்குல்ல, அது கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வரமிளகாய் இருக்குல்ல, அது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, நீங்கள் எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சம் காரம் தூக்கலாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதெல்லாம் போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் ஹீட் பண்ணிங்கன்னா அதில் பச்சை வாடையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் அது ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு அதே கடாயில் வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஆயில் விட்டு இதில் வந்து சின்னதாக வெட்டி வச்ச ஒரு வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் மட்டும். அதை கொஞ்சோண்டு போட்டு வெட்டி போட்டு அதை கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனாக மாறுற அளவுக்கு மட்டும் வதக்குனா போதும். அது கூட வந்து ஒரு 3 பச்சை மிளகாவை கீனி போட்டுக்கோங்க. ஒரு சின்ன மிளகா, மீடியம் சைஸில் உள்ள மிளகாவை கீனி போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு 2 தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூடயே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட வந்து 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டையும் நல்லா வதக்கி விட்டிங்கன்னா பச்சை வாடை கொஞ்சம் போயிடும். கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனை எடுத்து அதிலே போட்டுருங்க. போட்டுட்டு தண்ணி சேர்க்க வேணாம். அதிலே போட்டு நல்லா கொஞ்சம் பெரட்டி விட்டிங்கன்னா அதிலே கொஞ்சம் தண்ணி விடும். கொஞ்ச நேரம் ரோஸ்ட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் லைட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கிண்டினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு மூடியை போட்டு நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த சிம்லேயே வந்து வெந்துடும். நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். கொஞ்சோண்டு உப்பை போட்டு மட்டும் மூடி வச்சுருங்க. அதிலே தண்ணி நல்லா நீத்து வரும். அதுக்காட்டியும் நம்ம அதுக்குள்ளே மசாலாவை வந்து அரைச்சி எடுத்து வச்சுருவோம். கறியை சிம்மில் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம இங்கே மசாலா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா அதை போட்டுடலாம். நல்லா பட்டு போல் அரைச்சிட்டு அதுக்கு முன்னாடி அடிக்கடி வந்து கறியை வந்து கிண்டி விட்டுக்கணும். ஏன்னா நம்ம தண்ணி சேர்க்காதனால சீக்கிரம் அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. இந்த நல்லா அந்த மசாலாவை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சதை தூக்கி இந்த கோழி மேலேயே கொட்டி விட்டுறணும். ஆனால் சிம்மில் இருக்கணும் அடுப்பு, தண்ணி சேர்க்காதீங்க. சிம்லேயே வச்சுருந்துட்டு அப்படியே கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ மசாலா போட்டாச்சா, இதில் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ கிண்டி கிண்டி விடுங்க. அதிலே பச்சை வாடை எல்லாம் போயிடும். நல்லா மசாலாவும் சுருண்டு வந்துடும். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது வேகிறப்ப எடுத்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா அப்படி நல்லா கிண்டி கிண்டி விட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் அதுவே கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிடும். ட்ரை ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லி புதினா எடுத்து பொடிசாக வெட்டி லாஸ்ட்டில் மேலே கொஞ்சோண்டு தூவி விட்டுட்டிங்கன்னா முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான், நம்ம செட்டிநாடு சிக்கன் ரெடி.